ஹாய் ஜனங்களே, எஸ், இது Karuppu kiruba channel. அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னடா லாஸ்ட்ல சொல்றது இப்ப சொல்றோம் பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, லைக்கும் ஷேரும் கொஞ்சம் ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு, அதனாலதான்.
இங்கேயாச்சும் இவனுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுங்கயா பாவம்.
ஆனா இன்னைக்கு நான் பண்ண போற விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. மறக்காம இந்த வீடியோல கமெண்ட் பண்ணணும். அப்படி என்னடா பில்டப் பண்ற அப்படின்னா,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
8 நிமிஷத்துக்குள்ள 100 வாய்ஸ் பண்ண போறேன். ஸோ இதுல ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று போட போறேன். என்னன்னா வந்து இதுல 100 வாய்ஸ் வந்து என்னோட பர்ஃபெக்ஷன் கிடையாது. பட் இதுல இருக்க எல்லா வாய்ஸும் நான் அதை மேட்ச் பண்ண பார்ப்பேன். ஸோ 100 வாய்ஸும் நல்லா இருக்கான்ற நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க அதை கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோல எந்தெந்த வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எதோட செட் ஆகல, அது எல்லாம் சொன்னீங்கன்னா நான் திருத்திப்பேன். அப்புறம் இந்த வீடியோல இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். 8 நிமிஷமும் கண்டினியூவா போகும், எங்கேயுமே கட் ஆகாது. கண்டினியூவா 100 வாய்ஸ் பண்ண போறேன். ஓகே,
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஸோ வீடியோவுக்கு போலாமா? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க கோபால், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி? ஐயா என்னையாது எடுத்துக்கோயா, எடுத்துக்கோ. ஐயோ, இந்த முருங்கா சாம்பார்னாலே ஒரு டேஞ்சர் தான். புள்ளன்னு பெத்தா அடி செருப்பா இல்ல. சொல்லிக்கிட்டு நீங்க கேட்க மாட்டீங்களா? துளசி கூட வாசமா இருங்க. சுபா பேரை கேட்டோடே சுபா அதிருதுல. அனைவருக்கும் நான் உங்கள் கமல் என்று வந்துகிற இடம் சும்மா சூப்பர், சும்மா பட்டைய கிளம்பலாம். சாமி, அவன் நம்ம ஊருக்காரவே. I know பாஷா ஒன்னும். எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க மோகன் ரவி. டேய், நீ மோகன் ரவில ஜெயம் ரவியாடா? ஒண்ணு என்ன ரமணா, நண்பன் என்ன தெரியுமா? சூரியன். ஹலோ, என்னங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஐயோ கோம்ஜியா வச்ச துல்பதி கோம்ஜியக்கா.
இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குக்குத் கோமாளி வந்து ரொம்ப அமைதி அமைதி தேக்கிற்கு படைக்கான் படலி என் பாட்டுக்கு கொடுங்கடா மடலி.
என் தக்கம் என் உரிமை புரட்சி போற.
என்னவா இது, ஏதாவது சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
யாபு சோபு எங்க இருந்தாலோ அதை காட்டு மகளாக்கு. ஆலப்படா, நான் உங்கள் அருமை மலைக்காக தான் மேகம்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க ஜோ பேசுறேன்.
பெருமாள் பிச்சுக்கு தான் மரியாதை. அதை சீண்டு பக்கிற எவனுக்கும் டப்பு டப்புன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஐயோ பாபா, என்னது இது?
ஒரு பொண்ணுக்கு ஒரு ஃபீலிங் வச்சு மச்சி.
ஒவ்வொரு பொண்ணுக்கா ஒவ்வொரு ஃபீலிங்க.
அண்ணே அண்ணே, இதுல எப்படி எரியும்?
தமிழே தமிழே, நீங்கள் கடலில் துக்கு கொண்டு போட்டாலும் அருணன் கட்டுமான்.
அடோ பாவீங்களா, ஐடியா இல்லாத பசங்களா இருக்கீங்களாடா?
எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு இருக்கா தனியா வச்சு உனக்கு தயவுல. அது தமிழ் கோப்பையா, அதாவது தமிழ் சொல்லுவாங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
எவ்வளவு பண்ணிட்டோம், இதை பண்ண முடியுமா?
அடே பத்து ராசா பத்து பத்து கழுதை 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 தெரியுமாடா கற்பூர வாசனை. இதோ வந்துட்டேன். எனக்கு என்ன பிரச்சனைங்க? எனக்கு இந்த பிரச்சனை. ஆய் செல்லம், I love you, I love you.
ஹாய்பா, video பாக்குற எல்லாருமே லைக் பண்ணிட்டு போங்கப்பா.
இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சியில பார்த்ததே இல்லைங்க. எஸ், தயவுசெய்து சொல்லிட்டு கிடைக்க மவுண்ட் அட்ரஸ்ல செல்வி நீ எல்லாம் செத்துருவேன். ஏய் யூ என்ன என்ன போய் சொல்ல சொன்னா என்ன சொல்லுவேன்? எதுனானா என்ன பழுதெல்லாம் அழகு. அதாவது அவருக்கு அந்த பழக்கம் இருக்கு.
ராகவன் சொன்னா கேளுங்க ராகவன். அவனேதாடா அவனேதாடா தூக்கி போட்டு குத்துடா அவன.
ஆக்சுவலா வந்து எங்க அப்பா வந்து நிறைய சொல்லியிருக்காரு வந்து இந்த மாதிரி ஒரு எங்க வீட்டுல இவன் ஒருத்தன் தண்டச்சோறு. இந்த புழு எப்படி சாப்பிட போறேன்னு தெரியல.
யா சாமி சச்சின் டெண்டுல்கர், நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும்.
என்னங்க அது அந்த போக்குரு வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இந்த பேப்பர்ல 5 போலீஸ்காரர் இருக்கு. அந்த பேப்பர்ல இருக்கிற எல்லாருமே
ராகவா ராகவா எங்க போன?
ஆய் மச்சான் செல்ல அப்படி இருக்குதோ எல்லாருமே பாக்குது. உம்மா
குத்தனவன் நண்பனா இருந்தா
ஏ தெரியும்ல, நான் ஊன் சொன்னா எல்லாம் உழுதுருவாங்க. வேதநாயகம் பயம் வாயா வேட்டைக்காரா. அண்ணாமல்ல வா போயிடலாம் நம்ம.
சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஏக்கா அந்த போலீஸ்கார நெஞ்சிலே அடிச்சாக்க ரத்த ரத்தமா வந்து எடுத்துக்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க விஜய் சேதுபதி பேசுறேன். ஸோ எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஐயோ நாங்க ரொம்ப நல்லா இருக்கிறோம், நீங்க எப்படி இருக்கீங்க?
அங்கிள் எனக்கு ரொம்ப பசிக்குது. ஐயோ வேற லெவலுங்க. அதுவும் அந்த பையா வேர்ல்ட் பிக்கஸ்ட் ஆஃப் கல்யாண் ஜோடர்.
கல்யாண் ரொம்ப பிடிக்கும்.
மொழிலி 5 இட்லி போட்டு 5 ஜூஸ்.
அது கொய கொயினுக்குது மூஞ்சி, அப்படியே கொய் பெத்துரும் பாத்துக்க.
இந்த கலை எந்த இந்த கலை எந்த அப்படியே ரப்ப ரப்ப நட்டு.
சத்தியமா சொல்றேன், இப்பெல்லாம் நம்ம அடித்தோல் அந்த பர்ஃபார்மன்ஸ்ல ஏதோ ஒண்ணு நடக்கும்னு.
நிறுத்துறா, நானும் பாத்துட்டு இருக்கேன், வாய்ஸ் வாய்ஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ இவ்வளவு வாய்ஸ் பேசிக்கிட்டு இருக்கா, சீக்கிரமா லைக்க போட்டு ஷேர் பண்ணுங்கடா.
படக நான் தான் கொன்னேன், உங்க அம்மா நான் தான் கொன்னேன். என் இனிய தொன்மக்களே, I want emotional. அட அட என்னவா, அட என்னவா கலைகளா, நம்ம கேரக்டரே நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க போல இருக்க. படுத்து விடுங்கள், படுத்து விடுங்கள். அண்ணி, நானும் 80வது வயசு வந்துட்டேன். நீங்க என்ன கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் கெடுக்க வேண்டிய என்ன மேன் இது? எனக்கு புரியல. Don't like. S, எல்லாம் புகழும் இறைவனுக்கு.
காதலித்து பார், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான். காதலித்து பார்.
ஹே சிங்கம்டா, விடமாட்டேன்.
நம்ம வாழறது செம்மையா வாழ்ற வரைக்கும் வாழ, அதுக்கு யாருக்கும் இல்ல. அப்பா ஓட்டாச்சினே இருக்காதுப்பா, வலிக்குதுப்பா.
ஏய் பக்கத்து வீட்டுல இருக்கு. ஏய் உங்க வீட்டுல இருக்கா? ஏய் சொல்லுங்கண்ணே சொல்லுங்க.
அதாவது கம்பர் பதில் கம்பர் என்ன சொல்லுங்க தெரியுமா? ஹர ஹர மகாதேவிக்கு. இப்பெல்லாம் திருப்பி கதை.
ஏய் தம்பி வழி விடு, புளியாமரத்த அடியிலே புஷ்பலதா மடியிலே, ஏய் வண்ணனுக்கு வழி விடு. அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தான் ரோபோ சங்கர் பேசுறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு மேடையில வந்து உங்க முன்னாடி மிமிக்ரி பண்ணும்போது
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் சார். இந்த நிகழ்ச்சி எதுக்கு? இருக்கா? நான் பத்த போறா எங்க இருக்கா?
ஓரிடம் இந்த மாதிரி விஜய் டிவி. வணக்கம் தில்ல தள்ளருக்கு செல்ல வேலை இருக்கிறது தட. ஏய் சிஷ்ய பிடிக்க இவருக்கு ஜாஸ்தி போட்டோ போட்டோ வேணும். என்னடா ஸ்கெட்சா? நானும் ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருக்கேன், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓட ரமலரே அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தன்னலே.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்பு உங்கள் அனைவருக்கும், இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். Hi ladies and gentlemen, when there is a harmony in the world, there is a order in the nation, there is a order in the nation, there is a peace in the world. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. Thank you,
thank you. இவ்வளோ நேரம் இந்த 100 வாய்ஸை கண்டினியூவாக உங்கள் முன்னாடி எதுவுமே ஸ்கிப் பண்ணல. இன்ட்ரோ மட்டும் தான் நான் வந்து கட் பண்ணேன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் பார்த்தது எல்லாமே லைவ் தான். ஸோ இதில் வந்து சில வாய்ஸ்லாம் என்னால் பண்ண முடிஞ்சும். அது என்னால் அந்த அந்த ப்ரீத்திங்கால் என்னால் சில இதெல்லாம் வாய்ஸ் டைலாக் வந்து எனக்கு பார்த்து இப்போயே உளருது. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. ஆனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் என்டர்டைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ஸு இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எந்த வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது Karuppu kiruba சாலா.